வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனல்ல இணைந்திருங்கள். இன்னைக்கு நாம எந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்டோ ஜியோ. ஸோ இந்த ஜாக்டோ ஜியோவுடைய இன்றைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களுடைய கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவுகளை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையா நாம பார்க்க போறோம். என்னன்றதை பற்றி நாம முழுமையா பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல உங்களுக்கு புதிய புதிய அப்டேட்கள் தினசரி வழங்கப்பட்டு வருகிறதுங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ இன்றைய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்துடைய முடிவுகள். ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் 15 லட்சம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் உறுப்பினராக உள்ள ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் இன்று சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்திற்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு VS Muthu Ramasamy, Tamil Nadu அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் திரு அன்பரசு, தமிழ்நாடு அரசு கல்லூரி கழக ஆசிரியர் பொதுச் செயலாளர் திரு சுரேஷ் ஆகியோர் 3 சங்க பொறுப்பாளர்களாக தலைமை தாங்கினர். இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் 2 முடிவுகள் முக்கியமாக எடுத்துட்டாங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ சார்பில் 5 லட்சம் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற 28/12/2023 வியாழக்கிழமை கண்டிப்பாக 100% நாங்கள் கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம். சென்னையில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுகின்ற வகையில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சார்பில் ஒரு நாள் ஊதியத்தை அரசுக்கு கொடுப்பது என்று முடிவுகளும் செஞ்சிருக்கோம். ஸோ கோரிக்கைகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்துட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை எங்களுக்கு கொண்டு வாங்க, இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய உடன்பாடை சரி செய்ய உடனடியாக ஆணையிடுங்க, சரண் விடுப்பு ஊதியம் ஊக்கத்தொகை உயர்வை வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். இன்றைய கூட்டத்தில் ஜாக்டோ ஜியோவால் இணைந்துள்ள 25 சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைத்துமே கலந்துக்கினாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான முக்கியமான முடிவுகள் அனைத்துமே எடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த முக்கிய முடிவுகளின்படி பள்ளி கல்வித்துறையில் ஜாக்டோ ஜியோ மூலமாக வரும் 28/12/2023 சார்பாக அனைத்து மாவட்ட தலைமையகத்திலுமே போராட்டங்கள் நடத்த போறதா சொல்லியிருக்காங்க திட்டமிட்டபடி. ஸோ கண்டிப்பாக இந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதற்கு செவிசாய்த்து முக்கிய முடிவுகளை கொடுப்பாரு அப்படின்றத பற்றியும் விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, பள்ளி கல்வித்துறையில நாளுக்கு நாள் ஆசிரியர்களுடைய தேவை அதிகமாயிட்டே இருக்கு. விரைவில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோல இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.